வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். சமாரிய ஸ்திரீயும் இயேசு கிறிஸ்துவும் உடைய உரையாடிய உரையாடலை பலமுறை நாம் அருளுரை வாயிலாக கேட்டிருக்கிறோம். ஒடுக்க கூட்டங்களிலே அந்த உரையாடலை பற்றி பேசவெல்லாம் கேட்டிருக்கிறோம். அதை பற்றி நமக்கு தெளிவாக தெரியும். இன்றைக்கு சின்ன சின்ன வெளிச்சத்தில் அந்த பகுதியிலிருந்து நாமும் ஒரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். இயேசு கிறிஸ்துவும் சமாரிய ஸ்திரீயும் உரையாடிய அந்த உரையாடலை நீங்கள் எடுத்து படித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை அவள் அழைத்த விதத்திலே ஒரு மாற்றம் இருக்கும். முதல்ல நீ ஒரு யூதன், அப்புறம் ஆண்டவரே, அப்புறம் நீங்கள் வந்து தீர்க்கதரிசி, அப்புறம் கிறிஸ்து அப்படின்னு சொன்னான்னு அந்த அந்த கான்வர்சேஷனில் அப்படியே அவ அவர் கூப்பிடுற அந்த சொல் மாறிக்கொண்டே இருக்கும். யூதன்னு சொன்னவ, அப்புறம் ஆண்டவர்னு சொன்னவ, அப்புறம் தீர்க்கதரிசின்னு சொன்னவ, அப்புறம் கிறிஸ்துன்னு சொல்லுவாள். அப்போ இந்த கான்வர்சேஷனில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் டீச்சிங், கடவுள் உன்னோடு உரையாட உரையாட உனக்கு தெளிவை கொடுக்க கொடுக்க, அல்லது கடவுளோடு நீ இடைபட இடைபட அவரை நீர் அறிந்து கொள்ளுகிற நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டே வரும். உன்னோட ஸ்டாண்டர்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா, அது டெவலப் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியம். யூதன்னு சொன்னவ, அதுக்கப்புறம் ஆண்டவரேன்னு சொன்னவ, தீர்க்கதரிசின்னு சொன்னவ, கிறிஸ்துன்னு சொல்கிறா. கடவுளோடு நான் இடைபடுகிற பொழுது அவரை அறிகிற என்னுடைய அறிவின் உயரம் கூடிக்கொண்டே போகும். ரெண்டாவது, அப்படி கடவுளை புரிந்து கொண்ட பிறகு அவளிடத்தில் ஏற்பட்ட மாற்றம், அவளால் ஏற்பட்ட மாற்றம், இது ரெண்டு தான் இங்கே கவனிக்கணும். யோவான் அந்த இடத்துல எழுதியிருப்பார், அவ குடத்தை கீழே வைத்து விட்டு ஓடினாள். ஓடினான்னு எழுதியிருந்தா போதும், ஏன் குடத்தை கீழே வைத்து விட்டு ஓடினாள்? அது வரைக்கும் அவளை ஆக்கிரமித்து கொண்டிருந்த மிகப்பெரிய விஷயம் அந்த குடம் தான். அது வரைக்கும் அவள் பேசுறதெல்லாம் குடத்தை பற்றியும் தண்ணியை பற்றி மட்டும்தான் பேசிட்டு இருந்தா. அதுதான் அவளுக்கு பெருசாக தெரிஞ்சிச்சு. ஆனால் கடவுள் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை வெளிப்படுத்தின பிறகு தன் பாவம் உணர்த்தப்பட்ட போது முதல்ல அவ செஞ்ச வேலை குடத்தை கீழே வச்சிருந்தான். இன்றைக்கும் ஆலயத்துக்கு வருகிற நாம் கண்ணுக்கு தெரியாத அநேக குடங்களை சுமந்து வருகிறோம். உலக பிரகாரமான கவலைகள், உலக பிரகாரமான ஏக்கங்கள், பெருமூச்சுகள், ஆசைகள் என்கிற குடங்களை சுமந்து கொண்டு தான் வரும். கடவுளை தெரிஞ்சுக்கிட்டியா, கடவுளை நம்புறியா, கடவுளை விசுவாசிக்கிறியா, கடவுளை ஏற்றுக்கிறியா, நீ செய்ய வேண்டிய முதல் வேலை இது வரைக்கும் நீ பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கிற உலக பிரகாரமான குடங்களை முதலில் கீழே வை. இப்படி வச்சாதான் அவரை பற்றி நீயும் சொல்ல முடியும், நீயும் புரிஞ்சுக்க முடியும். ஸோ இது அவளிடத்தில் ஏற்பட்ட மாற்றம், அவளால் ஏற்பட்ட மாற்றம். போய் கிராமத்துக்கு சொன்னா வந்து பாருங்க கிறிஸ்து தானான்னு சொல்லிட்டு யோசித்து பாருங்க, ஒரு கிராமத்துக்கே ஒரு பாவியான ஸ்திரீ தான் நற்செய்தியை கொண்டு போயிருக்கான். இவன் பிரசங்கம் பண்ணி என்ன ஆகிட போகுது, இவர் பெருசாக சொல்லிடுவாரான்ட்டு சிலரை நாம் ஏளனமாக எளிமையாக நினச்சிட்றோம்ல. அப்படி நினைச்சா நீ உன்னை குறைவானவனாக நினைக்காதே, உன் மூலமாக ஒரு பெரிய மாற்றத்தை கடவுள் செய்ய முடியும்.
இந்த ரெண்டாவது டீச்சிங்கும் இந்த பகுதியில் இருக்கும். ஆகவே கடவுள் என்னோடு இடைபடுகிற பொழுதும் அவரை அறிகிற என்னுடைய அறிவின் உயரம் கூடிக்கொண்டே போகிறது. அப்படி கூடுவதின் நிமித்தம் எனக்குள் ஏற்படுகிற மாற்றம் என்னவாக இருக்க வேண்டும்? அது வரைக்கும் நான் எதை பெருசாக தலையிலையும் இடுப்புலையும் சுமந்துட்டு இருக்கணும் அதை கீழே வைக்கணும். உலக பிரகாரமான கவலைகள், பிரச்சனைகள், ஆசைகள், இந்தமான எந்த விதமான இச்சைகள் எல்லாற்றையும் கீழே வச்சிடணும். ரெண்டாவது, உன்னால் ஏற்படக்கூடிய மாற்றம். நீ சாதாரணமானவன் நினைக்காத, நீ பாவின்னு நினைக்காத, உனக்கு அறிவில்லைன்னு நினைக்காத, உனக்கு குவாலிஃபிகேஷன் இல்லைன்னு நினைக்காத, உனக்கு அதிகாரம் இல்லைன்னு நினைக்காத. பாவியான ஸ்திரீயின் மூலம் கிராமத்துக்கு நற்செய்தி கொண்டு போக முடிந்த கடவுளால் உன்னால் கூட ஒரு பெரிய மாற்றத்தை செய்ய முடியும் என்பதை இந்த பகுதியின் மூலம் தெரிந்து கொண்டு இந்த நாளை தொடங்குவோம்.